Hi friends, welcome to birundha novel உன்னில் சரணடைந்தேன் எபிசோட் முப்பத்தி ஏழு. சாந்தி நதியாவை பார்ப்பதற்காக நதியாவின் வீட்டிற்கு வந்தாள். வீட்டின் வாசலில் நின்றவள் நதியா என்று அழைக்க நதியா வெளியில் வந்து பார்க்க சாந்தியை பார்த்ததும் மகிழ்ச்சி அடைந்தாள். உள்ள வாடி, என்னடி இந்த நேரத்தில் வந்திருக்க என்று கேட்க, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதான் உன்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு போலாம்னு வந்தேன் என்று கூறிக்கொண்டிருக்க அவள் பேசிய வார்த்தைகளை கேட்டவள், என்னடி ஏதாச்சும் பிரச்சனையா என்றாள். அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டிருக்க சாந்தியின் கண்களிலிருந்து கண்ணீர் வந்து கொண்டிருந்தது. அதை பார்த்த நதியா, என்னடி என்ன ஆச்சு, உனக்கும் சரவண அண்ணாவுக்கும் ஏதாச்சும் பிரச்சனையா, அண்ணன் ஏதாச்சும் திட்டினாரா என்று கேட்க நடந்த அனைத்து விஷயங்களையும் நதியாவிடம் சொல்லி அழுதாள். அவன் மேலே நான் உயிரைய வச்சிருக்கேன், அதை அவன் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம என்ன இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறான். மனசில் அவனை வச்சுக்கிட்டு எப்படி என்னால் இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்க முடியும் என்று சாந்தி கூற, ஏய் உனக்கு இருக்க வேதனை தான் அவருக்கும் இருக்கும், அவரும் உன்னை காதலிச்சிருக்காரு, அவர் இந்த மாதிரி சொல்கிறாருன்னா உங்கள் அப்பா ஏதாச்சும் அவர்கிட்ட பேசுனாரா என்று கேட்க, ஆமாண்டி, அவருக்கு சொந்த பந்தம் யாரும் இல்லைன்னு அவருக்கு என்ன கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாரு. இன்னைக்கே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை வர வச்சு கல்யாண தேதியை குறிச்சிட்டாரு. அடுத்த வாரம் எனக்கு கல்யாணம் பண்ண போறாங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட சுந்தரேசன் தாத்தா சரவணனுக்கும் பொண்ணு பார்த்துட்டாங்களாம், அவருக்கு நாளைக்கு கல்யாணமா என்று கூறும்போதே அவளின் கண்களிலிருந்து கண்ணீர் நிற்காமல் வந்து கொண்டிருந்தது. ராகவனுக்கு இதெல்லாம் தெரியுமா என்று நதியா கேட்க, அண்ணாவுக்கு எல்லாம் தெரியும், அவர் என்கிட்ட வந்து பேசினாரு, கண்டிப்பா எனக்கும் சரவணனுக்கும் கல்யாணம் நடக்கும்னு சொல்லியிருக்காரு என்று கூற, அதை கேட்ட நதியா, அப்புறம் எதுக்குடி கவலைப்படுற, கண்டிப்பா ஏதாச்சும் ராகவன் பண்ணுவாரு, நீ ஒன்றும் கவலைப்படாத என்று கூறி அவளை சமாதானப்படுத்தினாள். சரி வா, முதல்ல சாப்பிடு என்று கூற, இல்லடி எனக்கு எதுவும் வேண்டாம், நான் வீட்டுக்கு கிளம்புறேன் என்று கூறிவிட்டு நதியாவின் வீட்டிலிருந்து கிளம்பினாள். தோட்டத்து வீட்டில் சரவணன் சாந்தியை நினைத்து படுத்து கொண்டிருக்க வீட்டின் வாசலிலிருந்து யாரோ கூப்பிடுவது போல் சத்தம் கேட்க, யார் இந்த நேரத்தில் வந்திருக்கா என்று கூறிக்கொண்டே கதவை திறக்க அங்கு நின்று கொண்டிருப்பவளை பார்த்தவன் ஒரு நிமிடம் உறைந்து நின்றான். அங்கு சாந்தி கலங்கிய கண்களுடன் நின்று கொண்டிருந்தாள். அவளை பார்த்ததும் சரவணன் தன் முகத்தை திருப்பிக் கொண்டான். சரவணனின் அருகில் சென்றவள் கலங்கிய கண்களுடன், நீ என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டியா என்று கேட்க, அவனும் தன் கண்களை இறுக்கி மூடியவன் அவள் முகம் பாராது, உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கல, உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் நினச்சி கூட பார்க்கல, தயவு செஞ்சு வீட்டில் பார்க்குற மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கோ, என்ன நினச்சிக்கிட்டு உன் வாழ்க்கையை கெடுத்துக்காத, இதுக்கு மேலேயும் நான் உன் மூஞ்ச பார்க்க விரும்பலை என்று கூற, அதை கேட்ட அவளின் கண்களில் நிற்காமல் கண்ணீர் வந்து கொண்டே இருந்தது. அவள் அதற்கு மேல் எதுவும் பேசாமல் அழுது கொண்டே தன் வீட்டிற்கு சென்று விட்டாள். அவன் சுவற்றில் சாய்ந்தபடி அமர்ந்து கொண்டு அந்த தோட்டத்தை விரித்து பார்த்து கொண்டிருந்தவன் கண்களில் இருந்து கண்ணீர் நிற்காமல் வழிந்து கொண்டே இருந்தது. அவன் நினைவுகளில் முழுவதும் சாந்தியே நிறைந்திருந்தாள். அவளுடன் சண்டையிட்ட நாட்கள், யாருக்கும் தெரியாமல் இரவில் சென்று திருட்டுத்தனமாக அவளை பார்ப்பது என அனைத்தையும் அவன் நினைத்து பார்த்து கொண்டே இருந்தான். என்னை மன்னிச்சிடு புள்ள, உன் மனசை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். இன்னைக்கு உன் கண்ணில் கண்ணீரை பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு கஷ்டமாக இருந்தது தெரியுமா? எல்லாம் என்னால் தான் புள்ள, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு. நீ சந்தோஷமாக இருக்கணும். கண்டிப்பாக என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா உன்னால் சந்தோஷமாக இருக்க முடியாது. உங்கள் வீட்டில் பார்க்குற பையனை கல்யாணம் பண்ணி நீ சந்தோஷமாக இரு. என்னால் சுந்தரேசன் தாத்தாவும் ரொம்ப அவமானப்படுறாரு, அதை என்னால் பார்க்க முடியலை என்று கூறிக்கொண்டே அவளை பற்றிய நினைவுகளில் ஆழ்ந்தான். சாந்தியை நினைத்து நதியாவின் மனம் ஏனோ பாரமாக இருந்தது. அவள் திண்ணையில் அமர்ந்து ஏதோ யோசித்து கொண்டிருப்பதை பார்த்த சுரேஷ் அவள் அருகில் அமர்ந்து தோள் மீது கையை போட்டு, என்ன நதியா, ஏன் இப்படி முகம் வாடியிருக்கு, என்னாச்சு என்று கேட்க, அது வந்து மாமா என்று அவள் சரவணன் சாந்தியை பற்றி கூறினாள். அதை கேட்ட சுரேஷ் ஏதும் கூறாது அமைதியாக இருந்தான். எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு மாமா. அவ எப்படி அழுதா தெரியுமா? சரவண அண்ணாவும் இந்த மாதிரி சொல்ற ஆளு கிடையாது. ஏன் அந்த மாதிரி சொன்னாருன்னு எனக்கு தெரியல என்று கூறிக்கொண்டிருக்க சுரேஷ் அவளது கையை பற்றி, இதோ பாரு நதியா, சரவண சாந்தியை நினைச்சா எனக்கு கவலையாத்தான் இருக்கு. ஆனால் சாந்தியோட அப்பாவை பற்றி எனக்கு நல்லா தெரியும். அவர் அவ்வளவு சீக்கிரம் சரவணனுக்கு சாந்தியை கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டாரு. சரவணனுக்கு சொந்த பந்தம்னு யாரும் கிடையாது. அவன் சின்ன வயசுல இருந்தே சுந்தரேசன் தாத்தா வீட்டில் தான் வளர்ந்தான். ஏன் சுந்தரேசன் தாத்தாவே போய் பொண்ணு கேட்டால் கூட அவங்க அப்பா அதை ஒத்துக்க மாட்டாரு என்று கூற தாத்தாவும் போய் பொண்ணு கேட்டிருக்காரு. ஆனால் அவங்க அப்பா பொண்ணு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாராம். அது மட்டும் இல்லாமல் அவரை கீழே பிடிச்சு தள்ளி விட்டுட்டாராம். அதனால தான் சரவண அண்ணாவும் இந்த கல்யாணம் வேண்டாம்னு சொல்கிறாராம் என்று கூற, எனக்கு தெரியும்டி அந்த ஆளை பற்றி. அந்த ஆள் ஒழுங்கெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி விஷயத்தை எல்லாம் அவன்கிட்ட மனுஷன் பேச முடியாதுடி. எனக்கு தெரிஞ்சு சாந்தி வீட்டை விட்டு ஓடி வந்து சரவணனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் உண்டு என்று கூற, அதை கேட்ட நதியா, என்ன மாமா எப்படி பேசுறீங்க, அதுக்கு அண்ணா எல்லாம் ஒத்துக்க மாட்டாரு என்று கூற, ஆமாண்டி, பின்ன எப்படி அவன் ஒத்துப்பான்? அவனை சுந்தரேசன் தாத்தா தான் வளர்த்துருக்காரு. அவன் இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டா தாத்தாவை தான் தப்பா பேசுவாங்க, அதுக்காகத்தான் அவன் வேண்டாம்னு சொல்லுவான் என்று கூற, இப்போதுதான் நதியாவிற்கு என்ன பிரச்சனை என்பது ஓரளவிற்கு தெரிய வந்தது.
எனக்கு சாந்தியை நினச்சாதான் ரொம்ப கவலையாக இருக்கு மாமா என்று கூற, சரி விடுடி, எல்லாம் நல்லபடியாக நடக்கும், நீ ஒன்றும் கவலைப்படாத என்று கூறி அவளை தன் மார்போடு அணைத்து கொண்டான். அவளும் அவனை கட்டி அணைத்து கொள்ள, சரி மாமா, நீங்கள் முதல்ல போய் கை கால்லாம் கழுவிட்டு வாங்க, உங்களுக்கு நான் டிஃபன் எடுத்து வைக்கிறேன் என்று கூறியவள் உள்ளே செல்ல சுரேஷ் சரியென்று தலையசைத்துவிட்டு வீட்டிற்குள் சென்றான். சரவணன் சாந்தியை நினைத்து புலம்பிக் கொண்டிருக்க மீண்டும் யாரோ கூப்பிடுவது போல் இருக்க தன் கண்களை துடைத்து கொண்டவன் வெளியில் சென்று பார்க்க அங்கு சாந்தியின் தங்கை தாமரை நின்றிருந்தாள். அவளை பார்த்ததும், இப்போ எதுக்கு நீ இங்க வந்திருக்க என்று கேட்க, யோ மாமா, நான் எதுக்கு வந்திருக்கேன்னு உனக்கு தெரியாதா? என்னதான் நினச்சிட்டு இருக்க? எங்கள் அக்கா அங்கே அழுதுகிட்டே இருக்கு. எங்கள் அக்காவை இப்படி அழ வச்சேன்னு வச்சுக்கோயேன், அவ்வளவுதான், நானே போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துடுவேன். எங்கள் அக்கா மாதிரி நான் அமைதியாக இருக்க மாட்டேன், புரியுதா என்று கூற அதை கேட்ட சரவணன், ஏண்டி அக்காவும் தங்கச்சியும் ஏன் என் உசுரை வாங்குறீங்க? இதோ பாரு தாமரை, உங்கள் அக்கா கிட்ட சொன்னது தான் இப்போ உன்கிட்டையும் சொல்கிறேன். உங்கள் அக்காவை உங்கள் அப்பா பார்க்குற மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக வாழ சொல்லு. என்ன மாதிரி அனாதையெல்லாம் கல்யாணம் பண்ணி உங்கள் அக்கா கஷ்டப்பட வேண்டாம் என்று கூற அவன் கூறி முடிப்பதற்குள் அவன் கன்னத்தில் பலார் என்று ராகவன் அறைந்தான். தன் கன்னத்தில் கை வைத்தவன் கலங்கிய கண்களுடன் ராகவனை பார்க்க, யாரை பார்த்து என்ன வார்த்தடா சொன்ன? உனக்கு யாரும் இல்லைன்னு யாரு சொன்னா? அப்போ நாங்கள் எல்லாரும் யாருடா என்று கேட்க அவன் ஏதும் கூறாது அமைதியாக இருந்தான். தாமரை ராகவனின் அருகில் வந்து, மாமா, அக்கா ரொம்ப பாவம் அழுதுகிட்டே இருக்கா, எனக்கு பார்க்கவே கஷ்டமா இருக்கு, ஏன் சரவண மாமா இந்த மாதிரியெல்லாம் பண்றாங்க என்று கேட்க, இதோ பாரு தாமரை, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், எதையும் மனசில் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காத, சரியா? நீ பத்திரமா வீட்டுக்கு போய் சேரு, அக்காவை சமாதானப்படுத்து, நாங்கள் இருக்கும்போது அதெல்லாம் எதுவும் நடக்காது என்று கூறி அவளை சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தான். சரவணன் ராகவனிடம், டேய் மச்சான், நான் சொல்றது உனக்கு புரியலை, என்ன அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டா கஷ்டப்படுவாடா என்று கூற அவன் அருகில் வந்த ராகவன், டேய் மச்சான், நீ மனசுல எதையோ வச்சு கஷ்டப்படுற, எனக்கு தெரியுதுடா, என்னன்னு என்கிட்ட சொல்லுடா, எதா இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் என்று கூற சரவணன் ராகவனை கட்டிப்பிடித்து, எனக்கு யாரும் வேண்டாண்டா, நான் கடைசி வரைக்கும் உங்க கூடவே இருந்துடுறேன் என்று கூறி அழ, இதற்கு மேல் இவனிடம் பேசினால் எதுவும் வேலைக்காகாது என்று அமைதியாக இருந்தான் ராகவன்.
சுரேஷ் குளித்து முடித்து வர அவனுக்கு தேவையான உணவை எடுத்து வைத்தாள் நதியா. இருவரும் அமர்ந்து சாப்பிட்டு முடித்தனர். சுரேஷ் நதியாவை உற்று பார்த்து கொண்டிருக்க, என்னாச்சு மாமா, ஏன் இப்படி பார்க்குறீங்க என்று அவள் கேட்க, இல்லடி, இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க அதான் என்று கூற, அப்போ இவ்வளவு நாள் நான் அழகா இல்லையா என்று தன் கண்களை உருட்டி கொண்டு அவள் கேட்க, இல்லடி, என் பொண்டாட்டி எப்பவுமே அழகுதான், இன்னைக்கு கொஞ்சம் கூடுதல் அழகா இருக்கா என்று கூறி அவளை நெருங்கினான். நதியாவின் கழுத்தில் முகத்தை புதைத்த சுரேஷ் அவளின் வாசத்தை தன்னுள் இழுத்து கொண்டான். அவள் வைத்திருந்த மல்லிகைப்பூ வாசம் அவனுக்கு ஏதோ பண்ண, பொண்டாட்டி என்று அவளின் காதில் தன் உதடுகள் உரச அவளின் உடல் முழுவதும் சிலிர்த்தது. என்ன பண்ற மாமா, முதல்ல என்ன விடு என்று கூறியவள் அவன் மடிமேல் இருந்து இறங்கி பாயில் அமர்ந்தாள். அவள் மடியில் தன் தலை வைத்து படுத்த சுரேஷ் அவள் வயிற்றுக்கு மெல்ல முத்தத்தை கொடுத்து கொண்டே இருந்தான். அவனின் செயலை பார்த்து சிரித்தவள், என்ன மாமா பண்ற என்று கேட்க, என் செல்ல பொண்டாட்டிக்கு முத்தம் கொடுத்துட்டு இருக்கேன் என்று கூறிக்கொண்டே அவனின் கைகள் அவளின் இடையை வருடிவிட அதில் அவள் உடல் முழுவதும் சிலிர்த்தது. அவள் மெதுவாக எழுந்து அவன் மார்பில் தன் முகத்தை புதைத்து கொண்டாள். அவன் மார்பில் தலை வைத்து கொண்டு படுத்திருந்தவள் அவன் மார்பில் உள்ள முடிகளை மெல்ல தன் கைகளால் சுருட்டி கொண்டே இருந்தாள். அவளின் செயலை பார்த்து சிரித்தவன், என்னடி என்ன பண்ணிட்டு இருக்க என்று கேட்க, ஒண்ணுமில்ல மாமா என அமைதியாக இருக்க அவளின் அமைதியை பார்த்தவன் அவள் தாடையை பற்றி தன்னை பார்க்கச் செய்து, என்னடி என்று கேட்டான். மாமா, நீ எனக்காக கஷ்டப்படுறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு என்று அவள் கூற, ஏண்டி மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா? என் பொண்டாட்டிக்காக நான் கஷ்டப்படாம வேற யாரு கஷ்டப்படுறது? அதெல்லாம் எனக்கு எந்த கஷ்டமும் இல்லடி. ஆரம்பத்தில் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருந்தது, ஆனால் இப்போ எல்லாம் பழகி போச்சு. நீ கண்டதை யோசிச்சு மனசை போட்டு குழப்பிக்காத என்று கூறி அவளை சமாதானம் செய்தான். அவளின் சிறு புன்னகையில் தன்னை மறந்தவன் அவள் முகம் முழுவதும் முத்தம் கொடுத்தான். அவள் அடர் நீல நிற புடவை அணிந்திருந்த அவளின் மெல்லிய இடை பளிச்சென்று வெளியில் தெரிய அதை தன் கை கொண்டு மெல்ல வருடியவன், ஏய் பொண்டாட்டி என்று கூற அவளும் ஏதும் கூறாமல் அவன் கை சேட்டைகளுக்கு இடம் கொடுக்க அவளின் இதழை சட்டென்று சிறை செய்தான். நீண்ட நேரத்திற்கு பின் அவளின் இதழை விடுதலை செய்தவன் அவளின் தேகத்தில் மறைந்திருந்த ஆடைகளுக்கு விடுதலை கொடுத்து தானே அவள் ஆடையாக மேலே படர்ந்தான். அவனின் அதிரடி செயலில் தன்னை மறந்தவள் அவன் செயலுக்கு இசைந்து கொடுத்தாள். தனது முழு அதிரடி செயலையும் காட்டி பெண்ணவளின் உடலை சிவக்கச் செய்தவன் அவள் உடலில் பாம்பு போல சுற்றி கொண்டான். இரு கால்களும் பின்னி பிணைய அவனின் கைகளோ பெண்ணவளின் தேகத்தில் அழுந்து பதிந்தன. அவன் தீண்டல் ஒவ்வொன்றையும் தாங்கிக் கொள்ள முடியாதவள் தன் விரல் நகம் கொண்டு அவள் முதுகில் தடம் பதித்தாள். அவன் தன் தேடுதலில் தீவிரமாக வேகத்தை மேலும் கூட்ட அவளால் அவன் வேகத்தை தாங்கிக் கொள்ள முடியாது அவனின் தலைமுடியை இறுக்க பற்றி கொண்டாள். இரவு முழுவதும் அவளிடம் தன் தேடலை தேடி களைத்தவன் விடியும் தருவாயிலேயே அவளை விடுவித்தான். அவனை விட்டு விலகி படுத்து மகிழ்ந்து தன் உடம்பில் இருந்த அனைத்து சத்துக்களும் வடிந்தது போல சோர்வாக புரண்டு படுக்க அவளை அள்ளி தன் மார்பின் மேல் போட்டுக்கொண்டவன் அவள் முதுகை மெல்ல வருடி கொடுத்தான். சுரேஷ் நதியாவிடம், என்னடி ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேனா என்று கேட்க, ஒன்றுமில்ல மாமா, ரொம்ப தூக்கம் வருது என்று கூறி அவனை இறுக்கி அணைத்து அவன் மார்புக்கு முத்தம் கொடுத்தவள் தன் கண்களை மூடி உறங்க ஆரம்பித்தாள். அவன் தன் மனதிற்குள் நீ ரொம்ப அநியாயம் பண்றடா என்று திட்டிக்கொண்டவன் அவளின் நெற்றியில் அழுந்த முத்தமிட்டு அவளை கட்டி அணைத்து கொண்டு உறங்கினான். சீதா தன்னவனை எதிர்பார்த்து அந்த ஜன்னலின் ஓரம் காத்து கொண்டு நின்றாள். தன்னவனின் வண்டி சத்தத்தை கேட்டவள் அவனை ஜன்னலின் ஓரம் நின்று ஆசையாக பார்த்து கொண்டிருக்க தன் வண்டியை நிறுத்தியவன் நேராக தன் அறைக்கு வந்தான். அங்கே ஜன்னலின் ஓரம் நின்று கொண்டிருந்தவளை பார்த்ததும் மெதுவாக வந்து தன்னவளை கட்டி அணைத்து, பட்டு நான் இங்கே இருக்கேன் என்று கூறி அவளை திருப்ப தன்னவனை பார்த்ததும் ஒரு சிறு புன்னகையுடன், மாமா எங்கே போனீங்க என்று கேட்க, பட்டு நான் சரவணனை பார்க்க போனேன் என்றான். மாமா அண்ணா எப்படி இருக்காங்க? அவங்கள நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தாத்தா வேற அண்ணனுக்கு பொண்ணு பார்த்துட்டாங்க, நாளைக்கு கல்யாணம்னு சொல்லியிருக்காங்க. அவங்களோட நிலைமையை நினச்சா எனக்கு ரொம்ப பாவமாக இருக்கு மாமா என்று கூறிக்கொண்டிருக்க, பட்டு நீ ஒன்றும் கவலைப்படாத, தாத்தா எது செஞ்சாலும் அவனோட நல்லதுக்காகத்தான் இருக்கும். நாளைக்கு சரவணனோட கல்யாணத்துக்காக கோவிலில் சில ஏற்பாடுகள் எல்லாம் பண்ண வேண்டியதாக இருந்தது, அதான் கோவிலுக்கு போயிட்டு அப்படியே அவனை பார்த்துட்டு வந்தேன் என்றான். சரிங்க மாமா, வாங்க வந்து சாப்பிடுங்க என்று கூற, இல்லை பட்டு எனக்கு வேண்டாம், எனக்கு பசிக்கலை. ஆமா நீ சாப்பிட்டியா என்று கேட்க, சாப்பிடலைன்னா வீட்டில் எங்கே விடவா போகிறாங்க, என்னை சாப்பிட வச்சுட்டு தான் மறுவேலையை பார்க்குறாங்க என்றாள். சரிப்பட்டு, காலையில் நிறைய வேலை இருக்குது, சீக்கிரமாக எல்லாரும் கோவிலுக்கு கிளம்பணும், வா இப்போ நம்ம தூங்கலாம் என்று கூறியவன் அவளை தன் மார்பின் மீது போட்டுக்கொண்டு தூங்க ஆரம்பித்தான். மறுநாள் காலை அழகாக விடிந்தது. சுந்தரேசன் வீட்டில் அனைவரும் பரபரப்பாக வேலை செய்து கொண்டிருந்தனர். இந்த சீதா பிள்ளை எங்க ஆளையே காணோம், கோவிலுக்கு வேற போகணும், நேரம் ஆகலையா என்று பரமேஸ்வரி கூற, செல்வியும் இன்னும் கூட ராகவனும் கீழே இறங்கி வரலையே என்றார். சரி நீ வேலையை பாரு, நான் போய் என்னென்னு பார்த்துட்டு வரேன் என்று பரமேஸ்வரி கூறிவிட்டு ராகவன் அறைக்கு சென்று அறைக்கதவை தட்டினார். ராகவன் அவளை கட்டி அணைத்து படுத்துக்கொள்ள, மாமா யாரோ கதவை தட்டுறாங்க, போய் பாருங்க என்றாள். பட்டு யாரா இருந்தாலும் அப்புறமா பார்த்துக்கலாம் என்று அவன் கூற, அவள் முறைப்பதை பார்த்து ரசித்தவன், அப்படியெல்லாம் பார்க்காதடி பட்டு, காலையிலே எனக்கு மூடாகுது என்று கூறி அவளின் கழுத்தில் தன் முகத்தை புதைத்தான். மாமா இப்போ நீ எழுந்து போகலைன்னு வச்சுக்கோ என்று கூறி அவன் கையை கிள்ள, சரி சரிடி ராட்சசி எழுந்து போறேன் என்று கூறி அவள் கன்னத்தில் அழுந்த முத்தம் பதித்து கட்டிலில் இருந்து எழுந்து கதவை நோக்கி சென்றான். அவள் மெல்ல எழுந்து குளியல் அறைக்குள் சென்றாள். அவன் கதவை திறக்க அங்கு பரமேஸ்வரி அவனை பார்த்து முறைத்து கொண்டு நின்றிருந்தார். டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க? இன்னைக்கு சரவணனுக்கு கல்யாணம் மறந்துட்டியா என்று கூற, அவன் அப்பொழுதுதான் சுவற்றில் இருந்த கடிகாரத்தை பார்க்க அது ஏழு என்று காட்டியது.
ஐயோ பாட்டி, உனக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா? சீக்கிரமா வந்து என்னை எழுப்ப மாட்டியா என்று கூறியவன் நேராக பாத்ரூமை நோக்கி செல்ல, அவன் கூறுவதை கேட்ட பரமேஸ்வரி, கீழே வாடா உனக்கு இருக்கு என்று கூறி செல்ல, ராகவன் பாத்ரூம் கதவை தட்டி, தெரடி கதவை ஒன்னா குளிச்சிடலாம் என்று கெஞ்சி கொண்டிருக்க, அவள் அதெல்லாம் முடியாது மாமா, ஒரு அஞ்சு நிமிஷம் இரு வந்துட்டேன் என்று கடகடவென்று குளித்து முடித்து வெளியில் வர, அவனும் அவளை தொடர்ந்து சென்று குளித்து முடித்து தயாராகி கீழே சென்றான். சுந்தரி ராகவனிடம் பேசிக்கொண்டிருக்க, அட பிள்ளைங்களா பேசிட்டு இருக்கிறது போதும், சீக்கிரமா கோவிலுக்கு போகலாம் என்று செல்வி கத்த, அங்கிருந்த அனைவருமே கோவிலுக்கு புறப்பட்டனர். சரவணனும் நதியாவை அழைத்து கொண்டு கோவிலுக்கு வந்து சேர்ந்தான். சுந்தரேசன் வீட்டில் இருந்த அனைவரும் கோவிலுக்கு வர, அங்கே திருமணத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளும் நடந்து கொண்டிருக்க, ஐயர் மணமகனை அழைத்து வருமாறு கூறினார். அனைவரும் திரு திருவென்று விழித்து கொண்டிருக்க, அப்பொழுது ஒரு காரில் ராகவன் சரவணனை அழைத்து கொண்டு வந்து நின்றான். மாப்பிள்ளை கூறிய பட்டு வேஷ்டி சட்டை அணிந்திருக்க அவன் முகம் மட்டும் ஏனோ வாடியிருந்தது. அவனின் கையை பற்றி அழைத்து வந்த ராகவன் அவனை மடமேடையில் அமர வைத்தான். அவனை பார்த்த ராகவன், ஏண்டா இப்படி இருக்க, கொஞ்சமாவது சிரிடா என்று கூற, அதை கேட்டவன், ஏண்டா மச்சான் நீ கூடவா என்று கேட்க, சுந்தரேசன், என்னடா உனக்கு கல்யாணத்தில் இஷ்டம் இல்லையா என்று கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை தாத்தா என்று கூறியவன் அமைதியாக தலையை குனிந்து கொண்டான். மணமேடையில் அமர்ந்தவன் ஐயர் கூறிய மந்திரங்களை கூறிக்கொண்டிருந்தான். சிறிது நேரத்தில் ஐயர் கல்யாண பொண்ணை கூட்டிட்டு வாங்க என்று கூற, அங்கே சாந்தி மாம்பழ நிற புடவை, அதற்கேற்றாற்போல் வேலைப்பாடுகளுடன் கூடிய நீல வண்ண பிளவுஸ் அணிந்து அழகாக அலங்காரம் செய்திருந்தவள் பார்ப்பதற்கு தேவலோக பதுமை போல் இருந்தாள். அவள் அருகில் சென்ற செல்வி, ரொம்ப அழகா இருக்கடி, உன்னை கல்யாணம் பண்ணிக்க இந்த பையன் கொடுத்து வச்சிருக்கணும் என்று கூறி அவளின் கன்னத்தை வலித்து திருஷ்டி எடுத்தார். சாந்தி சுந்தரேசன் பரமேஸ்வர் இருவரிடமும் காலில் விழுந்து ஆசீர்வாதங்களை வாங்கி கொண்டாள். மணப்பெண்ணை அழைத்து கொண்டு நதியாவும் சீதாவும் மணமேடையில் அமர வைக்க, அங்கிருந்த அனைவரும் சாந்தியை பார்க்க, ஆனால் அவனோ அமைதியாக தலை குனிந்தபடியே அமர்ந்திருந்தான். அவள் ஏதும் பேசாது அவன் அருகில் வந்து அமர்ந்தவள் ஐயர் கூறிய மந்திரங்களை கூறிக்கொண்டிருந்தாள். அவனும் அவளை நிமிர்ந்து கூட பார்க்கவில்லை. ஐயர் மந்திரம் கூற சரவணன் கடமையின்றி கூறிக்கொண்டே இருக்க, அவர் கூறிய மந்திரத்தை அவளும் கூறினாள். அனைத்தும் நன்றாக சென்று கொண்டிருக்க, திடீரென்று சாந்தியின் தகப்பனார் ஊர் பெரியவர்கள் அனைவரையும் அழைத்து கொண்டு வந்திருந்தார். சாந்தியின் அப்பா விருமாண்டியை சரவணன் பார்த்ததும் ஒரே குழப்பமாக ராகவனை பார்த்து, டேய் எதுக்குடா சாந்தியோட அப்பா வந்திருக்காரு என்று கேட்க, சுந்தரேசன், பொண்ணு கல்யாணத்துக்கு அப்பா வராம வேற யாருடா வருவா என்று கூற, அப்பொழுதுதான் தன் அருகில் அமர்ந்திருந்த சாந்தியை பார்த்தான். அவள் அமைதியாக ஏதும் பேசாமல் தலை குனிந்தபடியே அமர்ந்திருந்தாள். அவளை பார்த்ததும் சரவணனுக்கு தாங்கிக் கொள்ள முடியாத மகிழ்ச்சி தோன்ற அவளை சிறு புன்னகையுடன் பார்த்தான். ஏண்டி, என்ன தைரியம் இருந்தா இவனை போய் கல்யாணம் பண்ணிக்க வந்திருப்ப என்று கூறி அவளை அழைக்க, அவளின் அப்பா மணமேடை வர அதை பார்த்த ராகவன், கொஞ்சம் நில்லுங்க என்றான். டேய், ஏன் பொண்ணை யாருக்கும் தெரியாம கடத்திட்டு வந்து இவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களா என்று கேட்க, அதை கேட்ட சுந்தரேசன், போதும் நிறுத்து விருமாண்டி, என்ன விட்டா ரொம்ப பேசிட்டே போற. உன் பொண்ணு மேஜர், யாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவெடுக்கிற உரிமை அவளுக்கு இருக்கு. நாங்கள் யாரும் அவளை கட்டாயப்படுத்தலை. அவளா விரும்பி தான் சரவணனை கல்யாணம் பண்ணிக்க இங்கே வந்திருக்கா. நீ பிரச்சனை ஏதும் பண்ணாம உன் பொண்ணோட கல்யாணத்தை பார்த்துட்டு அவங்கள ஆசீர்வாதம் பண்ணு என்று கூற, பார்த்தீங்களா பெரியவங்களே, உங்களை எதுக்காக கூட்டிட்டு வந்தேன்? நீங்களே இந்த அநியாயத்தை கேளுங்க. என் பொண்ணை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க என்று விருமாண்டி கூற, அதை கேட்ட பெரியவர்கள், விருமா இரு விசாரிக்கலாம் என்று கூறிவிட்டு சாந்தியை அழைத்து, நீயா விரும்பிதான் இந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கிறியா என்று கேட்க, சட்டென்று அவள், ஆமா, என்னோட அப்பா எனக்கு பிடிக்காத ஒரு வாழ்க்கையை எனக்கு அமைச்சு கொடுக்க நினைச்சாரு. எனக்கு சரவணனை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. அவரைத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். நானா தான் இங்கே வந்தேன், என்னை யாரும் கட்டாயப்படுத்தலை என்று ஊர் பெரியவர்களிடம் கூற, அதை கேட்டவர்கள், விருமா உன் பொண்ணு தெளிவாக சொல்லிட்டா, அவ அந்த பையனையே கல்யாணம் பண்ணிக்கட்டும், இதில் உனக்கு என்ன பிரச்சனை என்று கேட்க, இதோ பாருங்க, என் பொண்ணை கண்ட நாய்க்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாது என்று கூற, அதை கேட்ட ராகவனுக்கு கோபம் வர, இதோ பாருங்க மாமா, நான் இன்னொரு தடவை இதை சொல்ல மாட்டேன். அவன் ஒன்றும் கண்டவன் கிடையாது, அவன் என் கூட பிறக்காத தம்பி என்றான். போதும் நிறுத்து, எல்லாம் வாய் வார்த்தைக்கு நல்லா தான் இருக்கும், என்ன இருந்தாலும் அவன் அனாதை பையன்தானே என்று கூற, அதை கேட்ட செல்வி, அண்ணா போதும் நிறுத்துங்க, அவனை இன்னொரு தடவை அந்த மாதிரி சொல்லாதீங்க, அவன் என்னோட பையன், என் மாமா அவனை தத்தெடுத்திருக்காரு, அதுக்கு எல்லா ஆதாரமும் எங்ககிட்ட இருக்கு, ஏன் அவனுக்கு சொத்துல கூட பங்கு இருக்கு என்று கூற, அதை கேட்ட மண்டபத்தில் இருந்த அனைவரும் வாயின் மேல் கை வைத்து ஆச்சரியமாக கேட்டுக்கொண்டிருந்தனர். ஊர் பெரியவர்கள் விருமாண்டியிடம், உன் பொண்ணுக்கு விருப்பம் இருக்கிறதுனால தான் அவ கல்யாணம் பண்ணிக்க மணமேடை வரைக்கும் வந்து உட்கார்ந்துருக்கா, அவங்க கல்யாணம் நல்லபடியாக நடக்கட்டும் என்று கூற, அதை கேட்ட விருமாண்டிக்கு கோபம் வர சாந்தியை ஒரு முறை முறைத்துவிட்டு அங்கிருந்து சென்றார். தாமரையை பார்த்ததும் சாந்தியின் கண்கள் தானாக கலங்க ஆரம்பித்தது. அக்கா அழாதக்கா, அப்பாவை பற்றி தான் உனக்கு தெரியுமே, நீ இதுக்கு தானே ஆசைப்பட்ட, உன் வாழ்க்கையை சந்தோஷமா வாழுக்கா என்று கூற அவள் அழுது கொண்டே, ஏய் அம்மா வரலையா என்று கேட்டாள். அம்மாவை பற்றி தான் உனக்கு தெரியுமே, அப்பாவுக்கு பயந்து வீட்டிலே இருக்காங்க, அவங்களுக்கு உன் கல்யாணத்தை பார்க்க ஆசை. அம்மாவோட ஆசீர்வாதம் எப்பவும் உனக்கு இருக்குக்கா என்றாள். அவள் அழுவதை பார்த்து கொண்டிருந்த சரவணன் அவள் கண்ணீரை துடைத்துவிட்டு அவளுக்கு ஆறுதல் கூறினான். இருந்தாலும் சரவணன் மேல் அவளுக்கு ஒருவித கோபம் இருந்தது. ஐயர் மந்திரத்தை கூறி மாங்கல்யத்தை அனைவரும் ஆசீர்வாதம் செய்ய சுந்தரேசன் பரமேஸ்வரி இருவரும் மாங்கல்யத்தை எடுத்து சரவணனிடம் கொடுக்க அதை வாங்கியவன் அவள் கழுத்தில் கட்டினான். தன்னை நேசித்தவளுடன் வாழப்போகிறோம் என்று நினைத்து அந்த வாழ்க்கையை எண்ணி மகிழ்ச்சி கொண்டான். திருமணம் முடிந்து அனைவரிடமும் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டான். ராகவனை பார்த்ததும் டே மச்சான் என்று கலங்கிய கண்களுடன் கட்டிக்கொண்டான். தன் நண்பனின் திருமணத்தை ஆசை தீர பார்த்தவனின் கண்களும் கலங்கி இருந்தது. ராகவனுக்கும் தாங்கிக் கொள்ள முடியாத மகிழ்ச்சி மனதில் தோன்றியது. இக்கதை தொடரும். இக்கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.